திருப்பிக் கொள்வோம். யோவான் 15வது அதிகாரம் 9வது வசனம். யோவான் 15வது அதிகாரம் 9வது வசனம். Thank you Lord. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். பாருங்க, இயேசு இங்கே என்ன சொல்கிறார்? பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். பாருங்க, பிதா இயேசுவில் எந்த அளவுக்கு அன்பாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன். இயேசு மேலே பிதாவினுடைய பிரியம் ஒருபோதும் குறைந்ததே கிடையாது, கொஞ்சம் கூட குறைஞ்சதே கிடையாது. அதே போல சொல்லுகிறார் இயேசு, நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த அன்பில் நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? நிலைத்திருக்க வேண்டுமாம். நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே என்ன செய்யுங்கள்? நிலைத்திருங்கள். பாருங்க, இந்த அன்பிலே நிலைத்திருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை வெற்றி தான். இயேசுனுடைய வெற்றியின் ரகசியம் அதுதான். பிதாவினுடைய அந்த அன்பிலே அவர் என்ன செய்தார்? எப்போதும் நிலைத்திருந்தார். அதனால் எப்போது எப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு அவர் வாழ்ந்தார் என்றால், என் பிதா என்னை தனியே இருக்க விடவில்லை. அவர் தனிமையின் உணர்வை அனுபவிக்கலை. எப்போதும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என் பிதா என்னோடு இருக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு நல்ல உணர்வோடு வாழ்ந்தார். தனிமையின் உணர்வை அவர் எப்பந்திரமா அனுபவிச்சார்? நமக்காக சிலுவையில் தான் அனுபவித்தார். கைவிடப்பட்டவராய் தொங்கினார். ஆனால் மற்ற எல்லா நேரங்களும் அவர் எப்போதுமே பிதாவினுடைய அன்பை அனுபவித்தவராக, உணர்வு பூர்வமாக அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் அனுபவித்தவராகத்தான் அவர் என்ன செய்தார்? வாழ்ந்தார். சரி, இந்த அன்பிலே நாம் எப்படி நிலைத்திருப்பது, அதை குறித்து தான் சில காரியங்களை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். உதாரணத்துக்கு, நீங்கள் எல்லாருமே எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்போ வேலை பார்க்குற நேரத்தில் நானும் பல இடங்களில் வேலை பார்த்துருக்குறேன் பாருங்கள். அப்போ வேலை பார்க்குற நேரத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கிறதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, இந்த மாதிரி பல நேரங்களில் என்ன செய்கிறோம், ஒரு ரெஸ்ட் டைம் கொடுப்பாங்க இல்லையா? ஏதோ ஒரு ரீதியில் நம்ம என்ன செய்வோம், வேலை பார்க்குற இடத்துல ஒரு சின்ன ரெஸ்ட் எடுப்போம் இல்லையா? சில காரியங்களுக்காக ஒரு நேரம் எடுத்து ஒரு ரெஸ்ட் எடுக்கிறோம். இப்படி நம்முடைய வேலையின் நேரத்தில் வேலைக்காக, இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கும்போது, இல்லை தொடர்ந்து வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, ஒரு நாள் லீவ் எடுத்து, இல்லைன்னா அதுக்குன்னே மெனக்கிட்டு லீவு போட்டு அப்படிலாம் என்ன செய்கிறோம், நாம் ஓய்வு எடுக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய நம்முடைய வாழ்க்கைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஓய்வை நீங்கள் ஏன் எடுக்கக்கூடாது?
ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஓய்வை நீங்கள் எடுக்கிறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அன்பின் ஓய்வு நேரத்தை நீங்கள் எடுத்து ஒதுக்கி அந்த அன்பை நிலைத்திருக்கீங்களா? எப்படி டீ குடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நேரத்தை ஒதுக்கி உட்கார்ந்து அதை நாம் சாப்பிடுகிறோமோ, டீயை குடிக்கிறோமோ, அதே போல் தேவனுடைய அந்த அன்பை அனுபவிப்பதற்கு, அந்த அன்பில் நிலைத்திருக்கிறதுக்கு, உணர்வுபூர்வமாக அனுபவிக்கிறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஓய்வு நேரத்தை நீங்கள் எடுக்கிறீங்களா? சரி, இந்த அன்பின் ஓய்வு நேரம்னா என்ன? டீ குடிக்கிறது, சாப்பிட்றது, அந்த ரெஸ்ட் டைம்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? சரி, இந்த அன்பின் ஓய்வு நேரம்னா என்ன அப்படின்னா, இயேசு உங்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார், அந்த அன்பை அமர்ந்திருந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி சந்தோஷமாக அந்த அன்பை பற்றி யோசித்து அந்த அன்பில் இளைப்பாரி அந்த அன்பை அப்படியே அனுபவிக்கிற ஒரு நேரம்தான் இந்த அன்பின் ஓய்வு நேரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த அன்பின் ஓய்வு நேரத்தை நீங்கள் ஒரு வேளை வேலைக்கு போனீங்கன்னா சாப்பாடு இருக்குன்னு அவங்க ஒரு டைம் கொடுப்பாங்க, அங்கே தான் நீங்கள் அந்த டைமில் தான் சாப்பிட முடியும். ஆனால் இந்த அன்பின் ஓய்வு நேரம் என்பது நீங்கள் இந்த ஒரு நாளில் எந்த நேரத்தில் வேணால் பண்ணலாம் பாருங்கள். எந்த நேரத்திலும் அதுக்குன்னு நீங்கள் ஒரு டைம் ஒதுக்கலாம். எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நேரத்தை என்ன செய்யலாம், ஒதுக்கலாம். ஒரு இடத்துல அமைதியாக போய் உட்கார்ந்து என்ன செய்யலாம், இயேசுவின் அன்பிலே இளைப்பாரி அங்கே உட்கார்ந்து அந்த அன்பை உணர்வுபூர்வமாக அனுபவித்து மகிழ முடியும். சரி, எப்படிங்க இந்த அன்பின் ஓய்வு நேரத்தை எடுக்கிறது, எப்படி இதில் மகிழ்றது? என்ன பண்ணணும்? அவரோடு பேசணும். எப்படி பேசணும் பாருங்கள். நேற்று ஒருத்தவங்க கூட என்கிட்ட இயேசு எப்படிங்க ஜெபம் பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டாங்க. மெசேஜ் அனுப்பி இன்றைக்கி பல விதமாக பலர் அந்த ஜெபம் இந்த ஜெபம் நிறைய சொல்கிறாங்களே, இயேசு எப்படி ஜெபம் பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் எனக்கு ஆரம்ப நாட்கள் அப்படிப்பட்ட கேள்விகள் இருந்ததுண்டு. ஏன்னா இயேசு அதிகாலையில் இருட்டோடு எழுந்து வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் பிதாவோடு தனித்திருந்து என்ன செய்கிறாரு, பேசுகிறார். அதை குறித்து ஆராய்ந்தோம் அப்படின்னா, நம்ம இப்போ 5:30க்கு ப்ரேயர் ஆரம்பிக்கிறோம் இல்லையா? நான் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எழுந்து காரியங்களை செய்கிறேன். நான் ஜெபித்து விட்டு அதுக்கப்புறம் இதை ஆரம்பிக்கிறேன். ஆனால் இயேசு அவருடைய அந்த ஜெப நேரத்தை கால்குலேட் பண்ணி என்ன சொல்கிறாங்க, அவர் அதிகாலையில் இருட்டோடே 3 மணிக்கெல்லாம் எழுந்துடுறாராம். 3 மணிலேருந்து கிட்டத்தட்ட 6 மணி வரைக்கும் ஜெபிக்கிறார் ரெகுலராக. ஒவ்வொரு நாளும் இதுதான் அவருடைய ப்ரேயர் டைமாக இருந்தது. தினமும் 3 மணி நேரம் ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. ஆரம்ப நாட்களில் இதை குறித்து நான் வாசித்த போது எனக்கு என்ன கேள்வி வரும்னா, 3 மணி நேரம் வேறு என்னையா ஜெபம் பண்ணார்? நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க இல்லையா, 3 நிமிஷமே ஜெபம் பண்ண முடியலங்க, 3 மணி நேரம் என்னத்தை ஜெபம் பண்ணுறது? சிலர் சொல்லுவாங்க, இயேசு அந்த கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்த போது சீசர்களை பார்த்து சொல்கிறார் இல்லையா, ஒரு மணி நேரமாவது என்னோடு விழித்திருக்க கூடாதா ஜெபத்தில் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. அதை வச்சு சொல்லுவாங்க, ஒரு மணி நேரமாக ஜெபம் பண்ணக்கூடாதா, ஒரு மணி நேரம் கூட ஜெபம் பண்ணணும்னு என்ன கிறிஸ்தவன் இப்படிலாம் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறேன் பாருங்கள். எனக்கும் ஜெபம் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் நிறைய பேருடைய பதில் என்ன, என்ன போல தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பண்ண முடியலையேங்க, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்றது தான் என்னுடைய யோசனையாக இருந்தது. அப்போ உங்களுக்கும் அப்படி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன், அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்திருக்கலாம். அதுக்கு வழி ஏதாவது இருக்குதா அதை சொல்லுங்கள். இப்படி தான் எனக்கு இருந்தது பாருங்கள். அப்போ அந்த ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க, இயேசு என்னங்க ஜெபம் பண்ணியிருப்பார்? அப்போ நான் சொன்ன அவங்க இடத்துல, இயேசு என்ன ஜெபம் பண்ணாருன்றதை குறித்து விலாவாரியாக வேதத்தில் சொல்லப்படலை, ஆனால் சில ஹிண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் என்ன ஜெபம் பண்ணியிருப்பார், சீசர்களே இயேசுனிடத்துல வந்து எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சில ஹிண்ட்ஸ் சொல்லப்பட்டிருக்குது. என்ன ஹிண்ட்ஸ் சொல்லப்பட்டிருக்குது? எபிரேய ஆசிரியர் அதை பற்றி சில காரியங்களை சொல்லுகிறார். இயேசுவும் சில இடத்துல கெத்செமனே தோட்டத்தை தான் போய் ஜெபம் பண்ணுறாரு. இவருக்கு ஒரு விருப்பம் இருக்குது, இந்த சிலுவையின் பாத்திரத்துக்கு போக வேண்டாம்னு நினைக்கிறாரு. ஆனாலும் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு தன்னை கமிட் பண்ணுறாரு. ஒரு கமிட்மெண்ட் ப்ரேயர் அங்கே பார்க்குறோம். ஆனால் மற்றபடி நிறைய அவர் என்ன ஜெபம் பண்ணாருன்றதை பற்றி சொல்லப்படலை. 3 மணி நேரம் என்ன ஜெபம் பண்ணாருன்னு தெரியல. ஆனால் எபிரேய ஆசிரியர் அதை பற்றி சொல்லும்போது எழுதுறாரு 5வது அதிகாரத்தில், அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தன்னை ரட்சிக்க வல்லவரை நோக்கி என்ன பண்ணாராம், கண்ணீரோடு பலத்த சத்தத்தோடு அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாராம். அவருடைய அந்த பயபக்தியான வேண்டுதலின் நிமித்தம் அவர் கேட்கப்பட்டார், அவர் ஜெபம் கேட்கப்பட்டது அப்படின்னு எபிரேய ஆசிரியர் ஒரு ஹிண்ட் கொடுக்குறார், இயேசு என்ன எப்படி ஜெபம் பண்ணியிருப்பார் அப்படின்னு. அப்போ நான் என்ன புரிந்து கொள்கிறேன், இயேசு நம்மளை மாதிரி தான் பல்வேறு சூழ்நிலைகளை, பிரச்சனைகளை, காரியங்களெல்லாம் சந்திக்கிறாரு. அதன் மத்தியில் தன்னுடைய பிதாவின் இடத்துல போய் அதை எல்லாத்தையும் தன்னிடத்தில் தோன்றுகிற எல்லாவற்றையும் கேஷுவலாக ஓப்பன் பண்ணி பேசுகிறாரு. ஏன்னா தனக்கு என்ன தோணுது எல்லாத்தையும் சொல்லுகிறார். அதே நேரத்தில் அதோட நிறுத்திடல பாருங்க, பிதா என்ன சொல்றாருன்றதையும் இவர் உட்கார்ந்து கேட்கிறார் பொறுமையாக. எப்படி அதை உறுதியாக சொல்ல முடியும்? இயேசு சொல்றாரு, என் பிதா என்ன செய்ய என்ன நான் காண்கிறேனோ அதையே நான் செய்கிறேன், என் பிதா பேச எதை கேட்கிறேனோ அதையே நான் பேசுகிறேன் அப்படின்றார். அப்போ அவருடைய அந்த ஜப வாழ்க்கையில இவர் மட்டும் பேசல, பிதா பேசுறதையும் கவனித்து கேட்கிறார். அந்த ஒரு கான்வர்சேஷன் இருந்தது பாருங்க. அது மட்டும் இல்லாம அவர் தான் பூமிக்கு எதற்கு வந்திருக்கிறார் என்பதை தெளிவாய் அறிந்திருந்தார். 12 வயசுலேயே சொல்றாரு, என் பிதாவுக்கு அடுத்தவைகளை நான் இருக்க வேண்டியது என்று உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தன்னுடைய பூமிக்குரிய தாய் தகப்பனிடத்துல சொல்லுகிறார். அந்த அளவுக்கு ஒரு தெளிவு பாருங்க அவருக்கு. அப்படிலாம் அந்த தெளிவு, வாழ்க்கையின் நோக்கம் தெரியணும், பிதா யாருன்னு தெரியணும், பிதாவை குறித்து ஒரு தெளிவான பிக்சர் இருக்கணும், பிதா அன்பாகவே இருக்கிறாருன்னு தெரியணும், அவரிடத்துல போய் எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்றது தெரியணும். இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரேயரை குறித்து சில பிரின்சிபல்ஸ் இருக்குது. இதையெல்லாம் கற்றுக்கொள்ளாமல் நீங்கள் 3 மணி நேரம் ஜெபம் பண்ண முடியாது, கஷ்டம். 5 நிமிஷம் கூட பண்ணுறது கஷ்டமாயிரும் பாருங்க. அப்போ அது கற்றுக்கொள்ளப்பட வேண்டும், நாளுக்கு நாள் வளர்க்கப்பட வேண்டும், ஜெப வாழ்க்கையில் நாம் வளர வேண்டும். இயேசு அப்படி தான் பண்ணார். அதை அப்போ நாமும் அப்படி தான் என்ன செய்ய வேண்டும்? வளர வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்? இயேசுவினிடத்துல போய் என்ன செய்யணும்? உட்கார்ந்து அவரோடு பேச வேண்டும். அவர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார், அதை குறித்து வேதம் நிறைய வெளிப்படுத்துது இல்லையா? அதான் இந்த ஒரு வசனத்திலையும் பார்க்குறோம். பிதா என்னில் அன்பாக இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாக இருக்கிறேன். எந்த அளவுக்கு அன்பா இருக்கிறார் பிதா? தம்முடைய சொந்த குமாரனையே நமக்காக ஒப்பு கொடுக்கிற அளவுக்கு நம்ம மேல அன்பா இருக்கிறார். அந்த அன்பு குறித்து ஒரு வெளிப்பாடு இருக்குது பாருங்க. நம்மேல் வைத்த மிகுந்த அன்பினாலே கிறிஸ்துவோடு கூட நம்மை அக்கிரமங்களில் மரித்து கிடந்த நம்மை உயிர்ப்பித்தார். எவ்வளவு அன்பு பாருங்க நம்ம மேல. அந்த அன்பு வெளிப்படுகிறது. அப்போ என்ன பண்ணணும்? தனியாக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி, நீங்கள் எங்கே இருந்தாலும், வேலையை பார்த்துட்டு இருந்தாலும், வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும், எங்கே இருந்தாலும் அவரிடத்துல போய் என்ன செய்யணும்? இயேசுவே நீர் என்னை எவ்வளவாய் நேசிக்கிறீர், அதற்காய் நன்றின்னு சொல்லணும் பாருங்க. நம்ம யார் யாரோ நம்மளை நேசிக்கலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். ஆனால் வானத்தையும் பூமியும் படைத்தவர் நம்மை மிகவும் நேசிக்கிறார். ஏற்கனவே அந்த அன்பை நாம் கொஞ்சம் ருசி பார்த்துருக்குறோம். ரட்சிப்பில் பாவ மன்னிப்பை பெறும்போது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த அன்பை ருசித்திருக்கிறோம் பாருங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஆண்டவரே நீர் என்னை எவ்வளவா அன்பு கூர்ந்திருக்கிறீர், நான் எவ்வளவு திரும்ப திரும்ப தவறு பண்ணாலும் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறீர், என் குற்ற உணர்வு நீங்கள் என்னை கழுவுகிறீர், என்னை சரி பண்ணுறீர். எவ்வளவு தூரம் நம்மை சரி செய்து எந்த அளவுக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க. நம்மை ரட்சித்திருக்கிற அந்த அன்பை நாம் எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீர் எனக்காய் மரித்தீர், உம்முடைய ஜீவனை கொடுத்தீர், ரத்தத்தை சிந்தினீர். அந்த அளவுக்கு பாருங்க, உயிரை கொடுத்து நம்மிடத்தில் அவர் என்ன செய்திருக்கிறார்? அன்பு கூர்ந்திருக்கிறார். நீ எனக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறீர். ஆகவே நிச்சயமாய் மற்ற எல்லாவற்றையும் நீர் கொடுப்பீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இப்படின்னு சாதாரணமாக அவரிடத்துல என்ன செய்ய வேண்டும்? நேரம் எடுத்து பேசணும் பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அப்படி சொல்லி பாருங்க, பேசி பாருங்க, அங்கே தான் அந்த அன்பில் நீங்கள் நிலைத்திருக்கிறீங்க. அந்த அன்பை அனுபவிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஹியூமன் மனித உறவுகளில் இருக்கிற அன்பிலே சொல்லுவாங்க இல்லையா, என்ன செய்யணும்? ஒருவருக்கு ஒருவர் நேரம் கொடுக்கணும். கணவன் மனைவி உறவுக்குள்ளே சொல்லும்போது சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு குடும்பங்கள்லாம் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணங்கள் இதுதான் பாருங்கள். கணவன் மனைவி இடத்துல என்ன செய்ய மாட்டேன்றாங்க? நேரத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க. பணத்தை கொடுக்குறாங்க, அதை வாங்கி கொடுக்குறாங்க, இதை வாங்கி கொடுக்குறாங்க. நேரத்தை கொடுத்து உட்கார்ந்து ரெண்டு பேரும் என்ன செய்யறதில்ல, பேசுறது இல்லை. அதனாலே பிரிந்து போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த அன்பு சில சொல்லுவாங்க, அன்பு இருக்குங்க, அவங்களுக்காக தானே எல்லாம் ஓடிட்டு இருக்கிறான், ஓடியா அங்கே போய் வேலை பார்க்குறேன், நான் நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணுறேன், எல்லாம் என் மனைவி பிள்ளைகளுக்காக தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனைவி பிள்ளைங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? எங்ககிட்ட உட்காந்து பேச சொல்லுங்கள், எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிறதே இல்லை, என் கணவன் என்கிட்ட பேசுகிறதே இல்லை. ஏன்னா அந்த அன்பு என்ன எதிர்பார்க்கிறது? பேசுவதை பழகுவதை எதிர்பார்க்கிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் அந்த அன்பு இன்னும் அதிகமாய் அனுபவிக்கப்படுகிறது.
மற்ற காரியங்கள்லாம் செய்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதோடு கூட நாம் அவரோடு என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும், பழக வேண்டும் என்பதை அவர் ரொம்ப ரொம்ப விரும்புகிறார். அதனால தான் இயேசுக்கா அவ்வளோ பிஸியாக அவர் ஊழியம் பண்ணுற நேரங்களில் காலையிலேயே ரொம்ப சீக்கிரமாக எழுந்துச்சு போயிடுறாரு. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது நான் அப்படின்னு. இருட்டோட எழுந்துச்சு எல்லோரும் தூங்கிட்டு இருக்க நேரத்தில் இவர் போய் உட்காந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணுறாரு பாருங்கள். அந்த அன்பில் அவர் நிலைத்திருக்க பிதாவின் அன்பில் நிலைத்திருக்கிற அந்த அன்பில் நிலைத்திருக்கிறதுனால தான் அவரால் அதுக்கப்புறம் வந்து அந்த அன்பை மற்றவரிடத்தில் காண்பிக்க முடிகிறது. மனதுருக்கத்தோடு செயல்படுகிறார். அந்த அன்பு அப்படியே அவருக்குள்ளேருந்து ஊற்றெடுத்து ஓடுகிறது. அதே அன்பை பிதா அவரிடத்தில் காட்டுகிற அதே அன்பை நம்மிடத்தில் அவர் காண்பிக்கிறார். அப்போ நாம் அவரோடு நேரத்தை செலவழிக்கும் போது தான் நாம் மற்றவர்களை நேசிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக நேசிக்கிறதே கஷ்டம் பாருங்கள். மனைவியை நேசிக்கிறது, பிள்ளைகளை நேசிக்கிறது, மற்றவர்களை நேசிக்கிறது கஷ்டம். சத்துருவை சிநேகிங்கன்றார். எங்கேருந்து சிநேகிக்கிறது? அவர் கூட அந்த அன்பை அனுபவித்து மகிழணும்னா முடியாது பாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த அன்பின் ஓய்வு நேரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? எடுத்துக்கொள்ள வேண்டும், ஒதுக்க வேண்டும். அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கணும் பாருங்க. அப்போனா தான் என்ன செய்ய முடியும்? அந்த அன்பை அனுபவிக்க முடியும். தொடர்ந்து அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது? அந்த அன்பில் நிலைத்திருக்க முடியாது. உதாரணத்துக்கு பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் கூட இதை குறித்து நிறைய காரியங்கள் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரதான ஆசாரியர்கள் வந்து லேவியராகம புஸ்தகத்தெல்லாம் வாசிச்சிங்கன்னா ஃபுல்லாக பலி செலுத்தப்படுகிறது குறித்து நிறைய காரியங்கள் சொல்லப்படுகிறது. பொதுவாக அந்த புஸ்தகத்தை யாரும் அதிகமாக வாசிக்கிறது இல்லை. ஒரே ரத்த கலரையாக இருக்கும் அந்த புஸ்தகம். ஆனால் அது எல்லாம் ஏன் இவ்வளோ தூரம் விளாவரியாக விளக்கமாக எழுதி வச்சிருக்கிறாரு? நம்ம மேலே எந்த அளவுக்கு அவர் அன்பு கூறுகிறார், சிலுவையில் போய் நமக்காக பலியாக போகிறார் பாருங்க. அதை குறித்து நிறைய காரியங்களை இங்கே வெளிப்படுத்துகிறார். அதுக்காக தான் இவ்வளோ பலி முறைமைகள்லாம் ஏற்படுத்தி வச்சிருந்தாரு. அதில் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறோம் பாருங்க. லேவியராகமம் 7வது அதிகாரம் 31வது வசனம். அப்பொழுது ஆசாரியன் அந்த கொழுப்பை பலிபீடத்தின் மேல் தகனிக்க வேண்டும், மார்க்கண்டமோ ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும். என்ன சொல்றாரு? ஒரு ஆடையோ மாடையோ வெட்டும்போது பலி செலுத்தும் போது பலியிட வேண்டுமாம், தகனிக்க வேண்டுமாம். அதில் வந்து மார்பு பகுதி, நெஞ்சு பகுதி யாரை சேருமா? ஆசாரியனை சேருமாம். ஆசாரியர்கள் அதை தங்களுக்காக எடுத்துக்கொண்டு உண்டார்கள். இது எதை காண்பிக்கிறது? நாம் இப்போ அன்பின் ஓய்வு நேரத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த அன்பின் ஓய்வு நேரம், அந்த அன்பை குறித்ததான ஒரு பழைய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தப்படுகிற ஒரு படமாக, ஒரு நிழலாட்டமான ஒரு பிக்சராக படமாக இருக்குது பாருங்க. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் நாம் எல்லாரும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
நம்மை அவருடைய இரத்தத்தினாலே கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் அப்படின்னு வெளிப்படுத்தின விசேஷத்தில் 1வது அதிகாரம் 6வது வசனத்தில் யோவான் எழுதுகிறார். அப்போ அந்த இயேசு நம்ம மேலே வைத்திருக்கிற அந்த அன்பை குறித்து பழைய ஏற்பாடு வெளிப்படுத்துகிறது. இங்கே வந்து லிட்ரலாக அவரே வந்து வெளிப்படுத்துகிறார். அவர்கள் அதை புசிக்கும் போது அந்த அன்பையே அனுபவிக்கிறது போல ஒரு உணர்வான அனுபவம் பாருங்க. அது அந்த ஆசாரியர்கள் அதை புசிக்கும் போது. அதே போல் இப்போ நாம் ஆசாரியர்களாக இருக்கிறோம். அந்த அன்பை புசிக்க வேண்டும், அந்த அன்பை அனுபவிக்க வேண்டும். அந்த அன்பிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இளைப்பாற வேண்டும். அந்த அன்பினால் நாம் போஷிக்கப்பட வேண்டும். அவர்கள் அதை புசிக்கும் போது ஒரு பலன் உண்டாகுது இல்லையா? அதே போல நாம் அன்பை உட்கொள்ள வேண்டும், அந்த அன்பை அனுபவிக்க வேண்டும். அப்பொழுது நாமும் என்ன செய்யப்படுகிறோம்? அதிகம் அதிகமாய் பலப்படுத்தப்படுகிறோம். சோர்ந்து போய் பலவீனமாக உணரும் போது இந்த அன்பினால் நாம் என்ன செய்யப்படுகிறோம்? பலப்படுத்தப்படுகிறோம். பிதாவின் சித்தத்தையே செய்யறதுக்கு கஷ்டமா இருக்குது இயேசுவுக்கு. பிதாவின் இடத்துல போய் பேசுகிறார், பலப்படுத்தப்படுகிறார். அப்போ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் பாருங்க, அந்த அன்பை அனுபவிப்பது நமக்கு ஒரு புதிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உணவு மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச உணவை எந்த அளவுக்கு ருசித்து சாப்பிடுவீங்க, அதனால் உடனே எப்படி ஒரு பலன் உண்டாகுது. அதே போல் தேவனுடைய அன்பிலே நீங்கள் நிலைத்திருக்கும் போது, அந்த அன்பை அனுபவிக்கும் போது என்ன ஆகிறது? ஒரு புதிய பலன் நமக்கு உண்டாகிறது. அது மட்டுமல்ல, இந்த பலி அங்கே தகனிக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். நெருப்பில் போட்டு தகனித்தார்கள். அது என்னதை காண்பிக்கிறது? தேவனுடைய நியாய தீர்ப்பு அங்கே வருகிறது. சிலுவையிலே இயேசு நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தவராக, தேவனுடைய நியாய தீர்ப்பை எல்லாம் தம்மேல் ஏற்றுக்கொண்டவராக அங்கே தொங்கி தம்முடைய அன்பை அங்கே வெளிப்படுத்தினார். நம்முடைய தண்டனை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார், நம்முடைய குற்றங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார். ஆனால் நாம் என்ன பண்ணணுமா? அவருடைய அன்பை அனுபவிக்க வேண்டும் என்று இதெல்லாம் பண்ணியிருக்கிறார். அந்த அளவுக்கு நம்மை நேசிக்கிறார். ஆனால் சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் காரியங்கள், சூழ்நிலைகள் மோசமாக போகும்போது உடனே வருகிற டவுட் என்ன தெரியுமா? நிறைய பேருக்கு உடனே வர டவுட்டு ஒரே ஒரு டவுட்டு தான். ஏன் ஆண்டவர் இப்படி பண்ணிட்டார்? ஏன் ஆண்டவர் கைவிட்டாரா? நீ ஆண்டவர் என்ன நேசிக்கலையா? நான் தப்பு பண்ணதுனால என்ன, ஏன் அதனால் இப்படி ஆயிடுச்சா? அதனால் ஆண்டவர் என்னை தண்டிச்சிட்டாரா? இப்படின்ற எண்ணங்கள் தான் வருகிறது பாருங்க. பிசாசு இப்படிப்பட்ட எண்ணங்களால் குற்றப்படுத்துகிறான். திரும்ப திரும்ப சகோதரர்களை என்ன செய்கிறானா? குற்றப்படுத்துகிறவனாய் அவன் இருக்கிறான். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? இல்லை இல்லை இல்லை, அவர் இவ்வளவாய் என்னிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார், தம் என் மேலே மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார், அதற்காக உயிரையே கொடுத்திருக்கிறார் என்று இந்த அன்பை நீங்கள் தியானிக்கும் போது அந்த பிசாசின் எண்ணங்களை நீங்கள் தகர்த்து போடுகிறீர்கள்.
அதனால் இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த சூழ்நிலையின் மத்தியில், இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற ஒரு சில பிரச்சனையின் அடிப்படையில் தேவனுடைய அன்பை நீங்கள் எடை போட்டுறக்கூடாது பாருங்கள். அப்படி எடை போட்டிங்கன்னா அது தப்பாக எடை போட்டதாக அர்த்தமாயிரும். நிறைய பேர் அப்படி எடை போட்டு தான் தேவன் என்ன நேசிக்கவே இல்லைன்னு நினைக்கிறாங்க. நான் இன்னும் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்போ தான் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் பிரியமானவருக்குள் இருக்கிறோம். இயேசுக்குள்ளே இருக்கிறதுனாலேயே தேவன் நம்மளை என்ன செய்கிறாரு? ரொம்ப நேசிக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு? இயேசுவை எந்த அளவுக்கு பிதா நேசிக்கிறாரோ அந்த அளவுக்கு நம்மையும் நேசிக்கிறார். பிதாவின் அன்பை அனுபவித்தாரோ அதே போல இயேசு அவருடைய அன்பை நம்ம மேல கொட்டியிருக்கிறாரு. நாம் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போ ஆவியானவர் என்னங்க பண்றாரு? ஆவியானவர் தான் அந்த அன்பை நம்ம இருதயத்திலே ஊற்றிருக்கிறார். அந்த அன்பை புரிந்து கொள்ள உதவி செய்கிறார். அப்போ இந்த திருத்துவ தேவனை நம் மீது என்ன செய்கிறாங்க? முழுவதுமாய் அந்த அளவுக்கு என்ன செய்கிறார்கள்? அன்பு கூறுகிறார்கள். ஆகவே நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேலை செய்கிறீங்க, பல்வேறு காரியங்களை சந்திக்கிறீங்க, பல்வேறு சூழ்நிலையை சந்திக்கிறீங்க, பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. மழை போல் சில நேரத்தில் பிரச்சனைகள் வருகிறது, அடுத்தடுத்து பிரச்சனைகள் வருகிறது, மனசோர்வு வருது, ஸ்ட்ரெஸ் வருது, டிப்ரெஷன் வருது. இதெல்லாம் வரவே இல்லைன்னு சொல்ல முடியாது பாருங்கள். கவலை வருது, பாரம் வருது, சில நேரம் பயங்கள் வருகிறது. நான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட நேரங்களெல்லாம் மற்ற எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கிட்டு அவருடைய அன்பிலே இளைப்பாருங்கள். கொஞ்சம் நேரம் எடுத்து ஒதுக்கி அவருடைய அன்பை பற்றி யோசித்து பாருங்கள். அந்த அன்பில் யோவான் பாருங்க, இயேசுவின் மார்பிலே சாய்ந்திருக்கிறான். அவனை குறித்து நாம் அன்பின் சீசன் என்று வாசிக்கிறோம். அதே போல் நாம் அவருடைய அந்த மார்பிலே சாய்ந்த அந்த அன்பை ருசி பார்த்து அனுபவிக்கிறவர்களாய் கொஞ்சம் என்ன செய்யணும்? நேரம் ஒதுக்க வேணும் பாருங்க. இதை நீங்கள் தினமும் பண்ண பண்ண என்ன ஆகும்? நீங்கள் அன்பினால் மிகப்பெரிய வல்லமையை, பலனை பெறுவீர்கள். அன்பு அவ்வளோ பவர்ஃபுல்லானது பாருங்கள். அந்த அன்பு தான் நம்மை பாவத்திலிருந்து ரட்சித்தது. அந்த அன்பு தான் நம்மை நம்முடைய கேரக்டரெல்லாம் மாற்றினது. அவ்வளோ பவர்ஃபுல்லான அன்பு அது. நான் சொல்லுகிறேன், அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது, அந்த அன்பிலே இளைப்பாறும் போது, நீங்கள் எவ்வளோ பலவீனமாக ஃபீல் பண்ணாலும் சரி, ஒட்டுமொத்தமாக அந்த பலவீனம் நீங்கும். புதிய பலனை பெறுவீர்கள். கழுகை போல உடனடியாக உயர எழும்புவீர்கள். அப்படியே பறக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. எதை பற்றிய பயமும் இல்லாமல் மிகவும் தைரியமாக மாறுவீர்கள். ஆகவே தேவன் உங்கள் மேலே வச்சிருக்கிற அந்த அன்புனால போஷிக்கப்படுங்க. அந்த அன்பில் அதிகம் அதிகமாக டைமை ஸ்பெண்ட் பண்ணி அந்த அன்பை உட்கொள்ளுங்க. எப்படி அவங்க அந்த மார்க்கண்டத்தை பழைய ஏற்பாட்டில் ஆசாரியர்கள் அந்த மார்க்கண்டத்தை, நெஞ்சு கறியை உண்டார்களோ, அதனால் பலனடைந்தார்களோ, நாம் தேவனுடைய அன்பை உட்கொண்டு உட்கொண்டு அதிகம் அதிகமாய் பலனடைய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால தான் பவுல் ஜெபிக்கிறார், அந்த அன்பிலே நாம் வேரூன்ற வேண்டுமாம். அந்த அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இன்னதென்பதை அறிந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை உணர்ந்து கொள்ள வல்லவர்களாகவும் அவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறார். பாருங்க, இப்போ ஆவியானவர் அதற்கு நமக்கு உதவி செய்கிறார். முடியவே உணரவே முடியலங்க, அனுபவிக்க முடியலைங்கன்றீங்களா? ஜெபம் பண்ணுங்க, அனுபவிக்க அவர் உதவி செய்வார். தனித்து உட்கார்ந்து அவரோடு பேசுங்க. அந்த அன்பை அனுபவிக்க அனுபவிக்க நான் சொல்லுகிறேன், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாயிருவீங்க. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், மழையே வந்தாலும் தகர்த்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்று தைரியம் கொள்ள முடியும். ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்த கால வேளையில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், அந்த அன்பிலே நிலைத்திருங்கள். அந்த அன்பு உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் போதுமானதாக இருக்கிறது. நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து எங்கள் மேல் உம்முடைய அன்பை நீர் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறீர் கர்த்தாவே. எங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போகவில்லை, நேரடியாக வந்து எங்கள் வாழ்க்கையில் அதை நாங்கள் அனுபவிக்கும்படியாய் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறீர். எங்களை ரட்சித்திருக்கிறீர், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறீர். எங்கள் உள்ளத்தில் உம்முடைய அன்பை ஊற்றிருக்கிறீர். ஆண்டவரே, இந்த அன்பை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்க, நேரம் எடுத்து அனுபவிக்க, அன்பிலே நிலைத்திருக்க உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவரே, வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த அன்பை உணர்வுபூர்வமாய் அனுபவிக்க, அறிவு கட்டாத அந்த அன்பை உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள நீர் உதவி செய்யும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய அன்பிலே ஒவ்வொருவரும் வேரூன்றட்டும் கர்த்தாவே. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. நீங்கள் தேவனுக்கு மிகவும் பிரியமானவர்கள். God bless you.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.